வணக்கம் மாநில செய்திகள் வாசிப்பவர் வடிவழகன் தலைப்புச் செய்திகள் பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி இன்று மாலை சென்னையில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார் ஆண்டுக்கு இரண்டு கோடி வேலைவாய்ப்புகளை அளிப்பதாக கூறிய உறுதிமொழியை பிஜேபி நிறைவேற்றவில்லை என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச்செயலாளர் திரு டி ராஜா கூறியுள்ளாா் ஆகாஷவாணி மற்றும் தூர்தர்ஷனில் தமிழக அரசியல் கட்சிகள் பேசுவதற்கான நேரம் இன்று குலுக்கல் முறையில் ஒதுக்கீடு செய்யப்பட்டது முன்னாள் தமிழக அமைச்சர் திரு ஆர் எம் வீரப்பன் இன்று சென்னையில் காலமானார் ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் பஞ்சாப் ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது இனி விரிவான செய்திகள் மக்களவைத் தேர்தலில் தமிழகம் உள்ளிட்ட முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நூற்று இரண்டு தொகுதிகளில் தேர்தல் பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது அதிகரித்து வரும் கோடை வெப்பத்தையும் பொருட்படுத்தாமல் அரசியல் கட்சியினர் தேர்தல் பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தியுள்ளனர் பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக இன்று மாலை சென்னை வந்தடைந்தார் மாலை தியாகராய நகரில் நடைபெறும் தேர்தல் பொதுக்கூட்ட பேரணியில் பிரதமர் பங்கேற்கிறார் முன்னதாக இன்று காலை மத்திய பிரதேச மாநிலம் பாலக்கட்டில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர் வரும் மக்களவைத் தேர்தல் புதிய இந்தியாவை உருவாக்குவதற்கான இயக்கம் என்று குறிப்பிட்டார் நகர்ப்புறங்களிலும் கிராமப்பகுதிகளிலும் உள்ள ஒவ்வொருவருக்கும் முக்கியத்துவம் அளித்து தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு கடந்த பத்து ஆண்டுகள் நலத்திட்டங்களை அளித்து வந்ததாக அவர் தெரிவித்தார் நவீன உட்கட்டமைப்பை நாடு முழுவதும் கொண்டு வருவதற்காக பல கோடி ரூபாய் மதிப்பில் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டதாகவும் அவர் கூறினார் பிற்படுத்தப்பட்டோர் பழங்குடியினர் மற்றும் ஷெட்யூல் வகுப்பு மக்களுக்கு பல திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார் சுதந்திரப் போராட்டத்தில் ஈடுபட்ட தலைவர்களுக்கு உரிய அங்கீகாரம் அளிக்க காங்கிரஸ் கட்சி தவறிவிட்டதாகவும் திரு மோடி குற்றம் சாட்டினார் ஆண்டுதோறும் இரண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு தருவதாக உறுதியளித்த பிஜேபி அதனை நிறைவேற்றவில்லை என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் திரு டி ராஜா கூறியுள்ளார் விழுப்புரத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தேர்தல் நிதி வசூலித்ததன் மூலம் அக்கட்சி மிகப்பெரிய முறைகேட்டில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டினார் தேர்தல் பறக்கும் படையினர் கைப்பற்றும் தொகையை தேர்தல் ஆணையம் யாருடையது என்று கண்டறிந்து விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அனைத்து விஷயங்களிலும் நடுநிலையோடு அந்த அமைப்பு செயல்பட வேண்டுமென்றும் அவர் கூறினார் கடந்த பத்து ஆண்டுகளாக மத்தியில் ஆட்சி புரிந்த தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு மாநிலங்களுக்கான உரிமையை அளிக்கவில்லை என்றும் பேரிடர் காலங்களில் தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு உதவி செய்யவில்லை என்றும் திரு டி ராஜா தெரிவித்தார் இதனிடையே மாவட்ட நிர்வாகங்கள் தேர்தல் தொடர்பான முன்னேற்பாட்டு பணிகளையும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளையும் முழுவீச்சில் மேற்கொண்டு வருகின்றன சென்னை மாவட்டத்தில் வாக்குப்பதிவு மையங்களில் பணிபுரிய உள்ள காவல் பணியாளர்கள் மற்றும் நுண் பார்வையாளர்களை குலுக்கல் முறையில் தெரிவு செய்யும் பணி மாவட்ட தேர்தல் அலுவலர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் முன்னிலையில் இன்று நடைபெற்றது திருப்பத்தூர் மாவட்டத்தில் வாக்குப்பதிவு எந்திரங்களில் வேட்பாளர்களின் சின்னம் பொருத்தும் பணி அரசியல் கட்சி பிரதிநிதிகள் மற்றும் வேட்பாளர்கள் முன்னிலையில் இன்று நடைபெற்றது நாமக்கல் மக்களவைத் தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டப்பேரவைத் தொகுதிகளுக்கும் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை கணினி மூலம் சுழற்சி முறையில் ஒதுக்கீடு செய்வதற்கான இரண்டாவது கட்ட பணி அரசியல் கட்சி பிரதிநிதிகள் முன்னிலையில் இன்று நடைபெற்றது திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை தலைமை அஞ்சலகம் சார்பில் தேர்தல் விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது சென்னையின் பல்வேறு பகுதிகளில் நூறு சதவீதம் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து துண்டு பிரசுரங்கள் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது நூறு சதவீதம் வாக்களிப்பதை வலியுறுத்தும் வகையில் திருச்சி ரயில் நிலையத்தில் அஞ்சலக ஊழியர்கள் பிரம்மாண்ட ரங்கோலி கோலமிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் நாட்டுப்புற கலைஞர்களின் கலை நிகழ்ச்சிகள் மூலம் தேர்தல் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது தூத்துக்குடி வாவு சிதம்பரம் கல்லூரியில் முதல் முறை வாக்காளர்களிடையே வாக்களிப்பதன் அவசியம் குறித்து ராட்சத பலூன் பறக்கவிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது செங்கல்பட்டு மாவட்டம் குரம்பேட்டையில் நூறு சதவீதம் வாக்களிப்பது குறித்து கிராமிய கலை நிகழ்ச்சிகள் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது இதில் பங்கேற்ற ஆட்சியரும் தேர்தல் அதிகாரியுமான திரு அருண்ராஜ் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் பதற்றமான வாக்குச்சாவடிகளில் கூடுதல் பாதுகாப்பு அளிக்கப்படும் என்று தெரிவித்தாா் ஸ்ரீபெரும்பூர் தொகுதியில சுமார் அறுபது வாக்குச்சாவடிகள் வந்து பதற்றமான வாக்குச்சாவடிகள் என்று கண்டறியப்பட்டுள்ளன முந்தைய காலத்தில் அல்லது அதுக்கு நடந்த சில அல்லது சில பிரச்சனைகள் இருந்திருக்கலாம் அந்த அடிப்படையில தாஸ் மற்றும் காவல்துறை மூலமாக கலந்து ஆலோசித்து முன்னூத்தி வந்து நாங்க வந்து ஐடென்டிஃபை பண்ணிருக்கோம் இந்த முன்னூத்தி அறுபதுலயோ நாங்க வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக முன்னாடியே காவல்துறை மற்றும் வந்து ரெவன்யூ எங்க எல்லாத்தையும் வந்து அனுப்பிச்சு எந்த அசுமுதாவது நடக்காத மாதிரி வந்து எல்லா போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து பாக்க சொல்லிருக்கோம் இந்த வாக்குச்சாவடிகள்ல துணை ராணுவத்திலையும் வந்து ஸ்டேஷன் பண்ணுவோம் அதனால எந்த பிரச்சனைகளுமே இல்லாம சிறப்பான முறையில எலெக்ஷன் நடைபெறும் காஞ்சிபுரம் அருகே ஏடிஎம் மையங்களில் நிரப்ப உரிய ஆவணங்கள் இன்றி எடுத்துச் செல்லப்பட்ட நாற்பத்தி ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயை பறக்கும் படையினர் இன்று பறிமுதல் செய்தனர் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே தனியார் ஏடிஎம் மையத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட எழுபத்தி நான்கு லட்சத்து ஐயாயிரம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது நீங்கள் மாநில செய்தி அறிக்கை கடமை புரிந்து உரிமை பெறுவது ஜனநாயகத்தின் பெரும் பெருமை திறக்கும் சாவி உங்கள் வாக்காய் இருக்கலாம் நீங்கள் சிறக்கலாம் இதயம் சொல்வது கேளுங்கள் எல்லாரும் வாக்களியுங்கள் உங்கள் வாக்கு நித்திய வாக்கு உங்கள் வாக்கு சத்திய வாக்கு உங்கள் வாக்கு நித்திய வாக்கு இனி தேர்தல் களம் தொகுதி வாரியாக எமது செய்தியாளர்கள் வழங்கும் இந்த பகுதியில் இன்று இடம்பெறுகிறது சிதம்பரம் மக்களவைத் தொகுதி சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் அரியலூர் மாவட்டத்தில் உள்ள அரியலூர் ஜெயங்கொண்டம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளும் கடலூர் மாவட்டத்தில் உள்ள புவனகிரி காட்டுமன்னர்கோள் சிதம்பரம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளும் பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள குன்னம் சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது இத்தொகுதியில் பாஜக கூட்டணியில் பாஜக வேட்பாளர் கார்த்தியாயனி திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அதிமுக கூட்டணியில் அதிமுக வேட்பாளர் சந்திரகாசன் நாம் தமிழர் கட்சி சார்பில் ஜான் சிராணி பிஎஸ்பி கட்சி சார்பில் நீலமேகம் மற்றும் ஒன்பது சுயேட்சைகள் என பதினான்கு வேட்பாளர்கள் தற்பொழுது களத்தில் உள்ளனர் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் பதினைந்து லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஏழு மொத்த வாக்காளர்கள் உள்ளனர் இவர்களில் முப்பத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி எட்நூற்றி எழுபத்தி நான்கு வாக்காளர்கள் தற்போது முதல் முறையாக வாக்களிக்க உள்ளனர் மேலும் இருபது முதல் இருபத்தி ஒன்பது வயதுக்குட்பட்ட ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது வாக்காளர்களும் முப்பது முதல் முப்பத்தி ஒன்பது வயதுக்குட்பட்ட மூன்று லட்சத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று வாக்காளர்களும் நாற்பது முதல் நாற்பத்தி ஒன்பது வயதுக்குட்பட்ட மூன்று லட்சத்தி பதிமூணாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு வாக்காளர்களும் உள்ளனர் மேலும் பதற்றமான வாக்குச்சாவடி மையங்களை சிதம்பரம் தொகுதியில் தேர்தல் நடத்தும் அலுவலர் ஆணிமேலு சோர்ணா மற்றும் தேர்தல் பார்வையாளர் சிறப்பு செலவின பார்வையாளர் மற்றும் செலவின பார்வையாளர்கள் ஆகியோர் ஆய்வு செய்து உரிய அடிப்படை வசதிகள் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு அறிவுறுத்தி வருகின்றனர் அறிவுறுத்த செய்தியாளர் ராம்குமார் மக்களவைத் தேர்தலையொட்டி ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷனில் தமிழகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மற்றும் மாநில அரசியல் கட்சிகளுக்கு ஒலி ஒலிபரப்புக்கான தேதி மற்றும் நேரம் குலுக்கல் முறையில் இன்று ஒதுக்கீடு செய்யப்பட்டது தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ முன்னிலையில் இன்று சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து தேசிய மற்றும் மாநில கட்சிகளின் பிரதிநிதிகள் மற்றும் பிரசார் பாரதியின் அதிகாரிகள் கலந்து கொண்டனர் இம்மாதம் பனிரண்டு பதிமூன்று பதினைந்து பதினாறு ஆகிய தேதிகளில் இந்த தேர்தல் ஒலிபரப்பு இடம்பெறும் கோடை பண்பலை உட்பட தமிழகத்தில் உள்ள வானொலி நிலையங்களின் அனைத்து அலைவரிசைகளிலும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் தேர்தல் ஒலிபரப்பு இடம்பெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது வானொலி ஒலிபரப்பில் திமுக அஇஅதிமுக தேமுதிக இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸ் பகுஜன் சமாஜ் ஆகிய கட்சிகளின் ஒலிபரப்புக்கான தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது எம்ஜிஆர் கழக நிறுவனரும் முன்னாள் மாநில அமைச்சருமான திரு ஆர் எம் வீரப்பன் இன்று பிற்பகல் சென்னையில் காலமானார் அவருக்கு வயது தொன்னூற்றி எட்டு மூத்த அரசியல்வாதியான ஆர் எம் வீரப்பன் வயது மூப்பு மற்றும் உடல்நலக்குறைவு காரணமாக சென்னை தனியார் மருத்துவமனை ஒன்றில் அனுமதிக்கப்பட்டிருந்தார் அங்கு சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்தார் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா ஆட்சியின்போது தமிழக அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த மூத்த அரசியல் தலைவராக அவர் திகழ்ந்தார் ஆண்டு எம்ஜிஆர் கழகம் என்ற அரசியல் கட்சியை அவர் தொடங்கினார் அரசியல் மட்டுமின்றி தமிழ் திரைப்பட தயாரிப்பு பலராக அவர் பல திரைப்படங்களை தயாரித்துள்ளார் பழம்பெரும் நடிகர்கள் எம்ஜிஆர் சிவாஜி கணேசன் மற்றும் கமல்ஹாசன் ரஜினிகாந்த் உள்ளிட்டோர் நடித்த ஏராளமான திரைப்படங்கள் ஆர் எம் வீரப்பன் தயாரிப்பில் வெளிவந்துள்ளன முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தனியார் மருத்துவமனைக்கு நேரில் சென்று ஆர் எம் வீரப்பன் உடலுக்கு மலரஞ்சலி செலுத்தினார் விளையாட்டுச் செய்திகள் ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் பஞ்சாப் அணி ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது மொஹாலியில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது ஆசிய பேட்மிண்டன் சாம்பியன் போட்டி சீனாவில் இன்று தொடங்கியது மீண்டும் தலைப்புச் செய்திகள் பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி இன்று மாலை சென்னையில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார் ஆண்டுக்கு இரண்டு கோடி வேலைவாய்ப்புகளை அளிப்பதாக கூறிய உறுதிமொழியை பிஜேபி நிறைவேற்றவில்லை என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் திரு டி ராஜா கூறியுள்ளாா் ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷனில் தமிழக அரசியல் கட்சிகள் பேசுவதற்கான நேரம் இன்று குலுக்கல் முறையில் ஒதுக்கீடு செய்யப்பட்டது முன்னாள் தமிழக அமைச்சர் திரு ஆர் வீரப்பன் இன்று சென்னையில் காலமானார் ஐ கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் பஞ்சாப் ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது